இந்த பதிவுல நடந்துட்டு இருக்கக்கூடிய russia ukraine பிரச்சனையில ஏகப்பட்ட ஈவெண்ட்ஸ் இருக்கு. அது எல்லாத்தையும் லைனா ஒன்னொன்னா பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க செந்தில், இது உங்கள் Senthil Decodes. பதிவுக்குள்ள போறதுக்குன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரெண்டாவது Whatsapp சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம அன்டைம்ல வீடியோ பதிவுகள் போடுறதுனால நோட்டிஃபிகேஷன் வரமாட்டேது. ஸோ நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். எத்தனை பதிவுகள் போட்டிருக்கோம், அதை நீங்க பார்த்துட்டீங்களா இல்லையா அப்படிங்கிறத ட்ராக்கும் பண்ணிக்க முடியும். ரெண்டாவது எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனா இருக்கும் இது போல தொடர்ந்து பதிவுகளை போடுறதுக்கு. உங்களோட அன்பு ஆதரவு எனக்கு எப்போ இருக்குன்ற நம்பிக்கையில பதிவுகளை போயிடலாம். போன பதிவு வந்து பாத்தீங்கன்னா செந்தில் டிகோட்ஸ்ல போட்டிருந்தேன். அந்த டைம்ல என்னப்பா russia வந்து கர்கிவ் பகுதியில ஷாப்பிங் மால் அடிச்சா கூட ராணுவம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற பகுதியில் தான் அடிச்சதாங்கன்னு சொல்றியே எப்படி அப்படிங்கிறது போல சில பல கேள்விகள் சில பல விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? நம்மளுக்குமே அதோட சந்தேகம்லாம் இருக்குது. ஆஹ் நம்ம லோக்கல் சோர்ஸ் தான் இருப்பாங்களே, என்னங்க அங்க மக்கள்லாம் இருந்தாங்களா, அடிபட்டாங்களா, எவ்வளோ பெரிய இறந்தாங்க அப்படிங்கிறது போல கேட்டதுக்கு இல்லைங்க சிவிலியன்ஸ்க்குலாம் அடிபடலை, சிவிலியன்ஸ்லாம் இறக்கலை அப்படிங்கிற சொல்லிக்கிறாங்க. ஆனால் ukraine தரப்புல சிவிலியன்ஸ் இறக்கல, ஆனால் காயமடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது போல ukraine தரப்புன்னு சொல்லிக்கிறாங்க. சரி அப்புறம் என்னதாங்க ஆச்சு, அங்கே ராணுவம் இருந்தாங்களா இல்லை மக்கள் யூஸ் பண்ண மாலுங்களா அது அப்படிங்கிறது போல கேட்டதுக்கு ஸோ லோக்கல் சோர்சஸ் கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவும் ஒரு அவங்க சோசியல் மீடியாலேருந்து ஒரு இமேஜும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அது பார்த்தீங்கனாலே தெரியும், செயலோட இருக்கும். ஆக்சுவலாக ukraine ல இருந்தது டிரான்ஸ்லேட் பண்ணி உங்களுக்கு போட்டிருக்கேன். அவங்க பேசுறதுனால டிரான்ஸ்லேட் பண்ண முடியல, நம்ம கேட்டோம். ஸோ அவங்க சொல்றதை வச்சு நம்ம அவங்ககிட்ட சொல்கிறோம். அந்த வீடியோ பதிவை நான் Telegramல வந்து அப்லோட் பண்ணிடுறேன், இல்லைன்னா நான் Whatsapp சேனலில் அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாலில் ஒரு கடை வச்சுக்கிறாங்க ஒரு அம்மா. அந்த அம்மா கிட்ட போயிட்டு தேர்ட் அசால்ட் பிரிகேட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர், நான் வந்து ராணுவம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு எல்லாம் கிளம்புங்க, இந்த கிளம்புங்க, இந்த மால்ல எங்கள் கண்ட்ரோலுக்கு வந்து கிளம்புங்க அப்படிங்கிறது போல எல்லாம் விரட்டி விட்டுருக்காங்க. இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, அசிங்க அசிங்கமாக பேசி சோசியல் மீடியாவில் வீடியோ எடுத்து போட்டுக்கிறாங்க. எப்போ ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி எடுத்து போட்டுக்கிறாங்க. அந்த மால் கர்கிவ் மாலில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது போல தேர்ட் அசால்ட் பிரிகேட் அவங்க கையகப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கோர்ட்டில் கேஸ் வேற போட்டிருக்காங்க. போலீஸ் வந்து எடுக்கவே இல்லை, கேஸ் எடுக்கவே இல்லை. அதனால கவலைகள் தெரிவித்து அங்கே இருக்கிற மக்கள்லாம் கரிச்சு கொட்டிட்டு இருந்துக்கிறாங்க அந்த தேர்ட் அசால்ட் பிரிகேடை. அந்த அப்போ என்ன தெரிய வருது, ஸோ தேர்ட் அசால்ட் பிரிகேடு வந்து அந்த பகுதி அந்த மாலை வந்து அவங்க பர்பஸ்க்காக எடுத்துட்டாங்க. எப்போ ஆகஸ்ட் பத்தொம்போது. இதை russia தெரிஞ்சுக்கிட்டதுனால russia என்ன பண்ணிக்கிறாங்க, இப்போதான் எடுத்துக்கிறாங்க, கொஞ்சம் எல்லாம் வந்து அசம்பிள் ஆகட்டும் அப்படிங்கிறது போல வெயிட் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் என்ன வெயிட் பண்ணி பார்த்துக்கிறாங்க. நிறைய ஆயுதங்கள் ஆளுங்களாம் கூட்டிகிட்டு வந்து வைக்க, இவங்க ஒரு இஸ்காந்தர் மிசைல் எடுத்து ப்ரிசைஸ்டாக போட எல்லாம் துவம்சமா போயிருச்சே அப்படின்ற மன வருத்தத்துல ukraine தரப்புல இருக்கிறதா இருக்கக்கூடிய லோக்கல் சோர்சஸ் தரப்புன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னப்பா இவ்வளோ டீட்டெயில்ஸ் எப்படி ஷேர் பண்றாங்கன்னா, இவங்க எல்லாருமே ப்ரோ ரஷ்யன் தான், எல்லாம் ரஷ்யன்ஸ்க்கு எல்லாம் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ்லாம் ஷேர் பண்ணுவாங்க இல்லையா? சோசியல் மீடியால சில பல விஷயங்கள்லாம் வந்து சொல்லாம சொல்லிடுறாங்க russia கிட்ட, அவ்வளோதான். russia கொஞ்சம் ட்ராக் பண்ணுறதுக்கு சௌரியமா இருக்கு. அதனாலதான் துல்லியமா ரஷ்யானால ஒரு ஒரு தடவையும் மிலிட்ரி அசட்ஸ் மேல தாக்குதல் பண்றாங்க. சிவிலியன் மேல அட்டாக் பண்ணாம மிலிட்ரி அசட்ஸ் மேல தாக்குதல் பண்றாங்க. ரெண்டாவது அங்க இருக்கக்கூடிய ரஷ்யன்ஸுக்கு தகவல் போயிருது முன்னாடியே, russia வந்து அங்க தாக்குதல் பண்ண போறாங்க அப்படின்ற தகவல்கள் போயிருது. அதனால கேஷுவாலிட்டிஸே இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது போலயும் சொல்லப்பட்டு வருது. இதுல எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
பட் ஆனா போலீஸ் கேஸ் எடுத்துக்க மாட்டேறாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப அதுக்கு ஆதாரம் வேணும்ல, அது நான் கேட்டேன். என்னப்பா இப்படி சொல்றீங்க, எல்லாம் பொய்யா இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு கேட்டதுக்கு, உக்ரைனோட சேனல்கள் எல்லாம் டிபேட் வச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அதோட வீடியோ பதிவு சைலோட இருக்கு. இது நான் உங்களுக்கு Whatsappலயும் அனுப்பிச்சிடறேன். நீங்க அதை உக்ரைன்ல தெரிஞ்சவங்க நீங்க அதை பார்த்துக்கலாம். ஏன்னா உக்ரைன்ல தான் பேசிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. ஸோ அப்போ பேசிட்டு இருக்கும்போது அந்த சேனல் இன்டர்வியூல மிக முக்கியமான ஒரு நபர் ரோமன் சிவ்டன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைனியன். உக்ரைன்ல உட்காந்து பேசிட்டு இருக்கிறார் அப்படின்னு என்னப்பா சொல்ற அப்படிங்கிறது ஒன்று கேட்பீங்க. இவர் வந்து உக்ரைனியன் தான், அறுபது வயசு ஆச்சு, அதனால தப்பிச்சிட்டார் போல தெரியுது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா மிலிட்ரி அனலிஸ்டா இப்போ இருக்கார். முன்னாடி வந்து உக்ரைனோட ராணுவத்தில் இருந்தவர் ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறமா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிலிட்ரி அனலிஸ்டா இருக்கிறார். ஸோ இவர் கூப்பிட்டு உட்கார வச்சு கேட்டுக்கிறாங்க, என்னங்க ஏது எப்படி அப்படின்னு போது கேட்டிருக்கும் போது, அதாவது ஃபார்வர்டா ரஷ்ய வீரர்கள் ரொம்ப முன்னேறி வராங்களே, அந்த பகுதியெல்லாம் எப்படி இருக்கு பக்ரோஸ் பகுதி அப்படிங்கிறதுக்கான டிபேட் போயிட்டு இருக்கு. இப்போ அந்த டைம்ல என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து இவாக்குவேட் ஆக மாட்டேறாங்க. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் இவாக்குவேட் ஆகுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாலண்டியரா அவங்களே போய் டிசிசி கிட்டயும் போலீஸ் கிட்டயும் மாட்டின மாதிரி ஆயிடுது. அதாவது வாட்ட சாட்டமான ஆளுங்க இருந்தாங்கன்னா வா வா அப்படின்னு தனியா வண்டியில ஏற்றி அப்படியே கூட்டிட்டு போயிடுறாங்களாமா இவாக்குவேட் பண்றேன்ற பேர்ல. ஸோ அதனால வந்து அவங்களாம் இடத்த விட்டு நகர மாட்டேறாங்க. ஆனால் ரொம்ப சிக்கலா இருக்கு. சில நபர்கள் வந்து ரஷ்யாவுக்கு ஃபேவரா சொல்லிடுறாங்க, இது சில விஷயங்களை இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிடுறாங்க. அதனால கொஞ்சம் சிக்கலா இருக்குது. அந்த இடத்துல மக்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டுறாங்க. அதாவது நரகம் போல அவங்க ஃபீல் பண்றாங்க அப்படிங்கிற வேர்டை அவர் யூஸ் பண்ணியிருந்தார். அதாவது ஒரு பக்கம் டிசிசி எம்ப்ளாய் போலீஸு போட்டு இசுக்குறாங்க, இன்னொரு பக்கம் russia அவங்கள போட்டு இசுக்க, நம்ம ஆளுங்களை அங்க நின்றுட்டு அவங்கள போட்டு இசுக்க, எல்லா பக்கத்துலையும் மாட்டிட்டு முழிக்கிறாங்க அங்க இருக்கக்கூடிய மக்கள் அப்படிங்கிறது போல அவர் தரப்பு வந்து ஒரு கருத்தை சொல்லியிருப்பார். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது டிசிசி எம்ப்ளாயிஸ் அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. டிசிசி எம்ப்ளாயிஸ் போலீஸ் தான் இணைஞ்சு வேலை செய்யறதுனால ராணுவத்துக்கு உதவி தான் ஆகணும். ஸோ இவங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது ஓரளவுக்கு நம்புற மாதிரி இருக்குது. பட் எது எப்படி எனக்கு தெரியல, உக்ரைனியன்ஸ் தான் சொல்லிக்கிறாங்க. ஏத்துக்கிறது ஏத்துக்காது உங்களோட விஷயம். இது ப்ரொபகாண்டாவாக கூட இருக்கலாம் இல்லையா, நம்மளுக்கு தெரியாது. உக்ரைனியன்ஸே ரஷ்யாவுக்கு ஃபேவரா சில விஷயங்கள்லாம் பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? ஏன்னா பக்கத்துல வந்துட்டாங்க, இதுக்கு மேலே ரஷ்யாவுக்கு ஆதரவாக பேசலாம் அப்படிங்கிறது போல கூட பேசிக்கலாமா என்னமோ எனக்கு தெரியல. பட் ஆனா இது போல விஷயங்கள் அங்கே நடக்குது. ரெண்டாவது, இப்போ ஃப்ரண்ட் லைன் வந்து பார்த்தீங்கன்னா உக்லிடார். இந்த உக்லிடார்ல சைடில் ஒரு வீடியோ பதிவு லோட் ஆயிருக்கும். எழுபத்தி ரெண்டாவது பிரிகேட் இருக்கிறாங்க இல்லையா, வெளியே போறோம், அதாவது ரீடிப்ளாய் பண்ணோம்னு சிர்ஸ்கி அவர்கள் சொன்னோடனே நன்றி சிர்ஸ்கி அவர்களே அப்படிங்கிறது போல நேத்திக்கு சொன்னாங்க. இன்னைக்கு பயங்கரமான தாக்குதல், ஆர்ட்லரி தாக்குதல். எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு நாலு நாள் டிலே பண்ணி கூட இந்த ஆப்ரேஷன் எடுத்திருக்கலாம். ஆனா இவர் எப்ப சொன்னாங்களோ அடுத்த செகண்ட் இவங்க வெளியே போக விடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா இல்லை என்னன்னு தெரியல, பயங்கரமான தாக்குதல். ஆல்ரெடி சில பிரிகேட்ஸ்லாம் இவாக்குவேட் ஆகிட்டு தான் சொல்லப்பட்டு வருது. பட் ஆனால் இப்போ இந்த வீடியோ பதிவு எடுத்தது எழுபத்தி ரெண்டாவது பிரிகேட் தான், அங்கே இருக்கக்கூடிய பிரிகேட் தான் எடுத்து ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ ரஷ்யன்ஸ் அங்கே ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருக்கிறது தான் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல்ஸ்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. என்னப்பா சொல்ற, இந்த உக்லிடாருங்கிறது பெருங்கோட்டையா இருந்துக்கு ரெண்டு வருஷமா டிஃபெண்ட் பண்ணிக்கிறாங்க உக்ரைனியன்ஸுங்கிற. அவ்வளோ அசால்ட்டா இப்போ ரஷ்யன்ஸ் வந்து குடுகுடுன்னு உள்ளே ஓடியாந்துட முடியுமா? இழப்புகள் அதிகமா இருக்கும்ல.
அப்படிங்கிறது போல ஒரு கேள்வி நம்மளுக்கு வருது இல்லையா? அதே கேள்வி எனக்கு இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹைட்டு அப்படிங்கிறதெல்லாம் ரஷ்யன்ஸ்க்கு ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா ரஷ்யாவோட விமானங்கள் ஈஸியா கொண்டு வந்து ஃபேப் குண்டுகளை போட்டு போயிருது. ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, மூவாயிரம்னு கொண்டு வந்து போட்டு போயிருது. அதனால எவ்வளோ பெரிய பில்டிங் அந்த நேற்று கூட ஒரு வீடியோ பதிவு பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு லைனா வீடியோ பதிவுகள் இருக்கு, நிறையா இருக்கு. ஏன்னா நிறைய இடத்துல டெலிவரி பண்ணிக்கிறாங்க ஃபேப் குண்டுகள். ஆஹ் அது போல வந்து இந்த ஃபேப் குண்டுகளை வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பில்டிங்ல இருக்கிறதுக்கே உக்ரைனியன்ஸுக்கு கொஞ்சம் பயம்தான். ஏன்னா ஒரு குண்டை போட்டாங்கன்னா கம்ப்ளீட்டா சரிஞ்சிருது இல்லையா? இருக்கிற இடம் தெரியாம போயிருது பில்டிங்லாம். ஸோ அதனால வந்து ஹைட்ஸுங்கிறது இதை வச்சு இதுக்கு மேல களம், இந்த போர் களத்தோட வியூகத்தையே மாத்திருச்சு இந்த ஃபேப் குண்டுகள். ஸோ அதனால ஈஸியாக ரஷ்ய தரப்பு வந்து ஸ்ட்ராங் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உக்ரைனியன்ஸ் அந்த பொசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கே கொஞ்சம் யோசிக்கிறாங்க அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. அதனால கொஞ்சம் ஈஸியா இருக்கு இந்த தடவை உக்லிடா ஸ்ட்ராங் பண்ணி பிடிக்கிறதுக்கு அப்படிங்கிறாங்க. டூ டேஸ்ல பிடிச்சிருவாங்க அப்படிங்கிறது போல ப்ரோ ரஷ்யன் தரப்புன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறது பொறுத்து வந்து பார்ப்போம். சரி ஓகே, அதுதான் அப்படி அப்படின்னு பார்த்தோம்னா யூரி புட்சா அவர்கள், இவர் யாருன்னா உக்ரைனியன் தான், உக்ரைனோட ஒரு ஜேர்னலிஸ்ட். இவர் தரப்புல இருந்து ஒரு வீடியோ பதிவு போட்டுக்கிறார். ரொம்ப பரபரப்பா இருக்கு. என்னன்னா பதினேழு மில்லியன் ஹரின்யாஸை வந்து பாத்தீங்கன்னா பக்ரோஸ்க்கு பகுதியில மட்டும் டிஃபென்ஸ் லைனை உருவாக்குறோம் அப்படிங்கிறது போல அலோகேட் பண்ணிக்கிறாங்களாமா. எங்கப்பா அந்த பதினேழு மில்லியன் என்னாச்சு? டிஃபெண்ட் பண்ணலையே. எத்தனை பிரிகேட் இருக்கிறாங்க? நாற்பத்தேழாவது mechanised brigade, third assault brigade, air assault, air troopers, நூத்தி பதினஞ்சாவது பிரிகேட், ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்களே, என்ன ஆச்சு? ஒண்ணுமே அங்க வந்து டிஃபெண்ட் பண்ண முடியலையா? ஏன்னா இந்த டிஃபென்ஸ் லைனை தோன்றதா சொல்லிட்டு அந்த கவர்னரு பக்ரோஸ்க்கு பாதியில மரம் நட்டுறதுக்காக செலவு பண்ணிக்கிறாரு அப்படிங்கிறது போல இவரு தரப்பு வந்து குற்றச்சாட்டுகள் வர ஆரம்பிச்சுக்குது. அதாவது இன்னும் உக்ரைனியன் தரப்பு வந்து அதிகமான சோர்சஸ்லாம் வெளியே வர ஆரம்பிச்சுக்குது, குமுறல்கள் வெளியே வருதா என்னன்னு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. டிஃபென்ஸ் லைனை வைக்கிறேன், டிஃபென்ஸ் லைனை வைக்கிறேன்னு பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்ப வரைக்கும் நல்லா அடிச்சுக்கிறாங்க. எல்லாரும் ஒரு ஒருத்தவங்களா சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற தெரிய வருது. ஆனா ஒரு ஒருத்தவங்களும் என்ன தப்பிச்சு ஓடிடுறாங்களே மேற்குலக நாடுகளுக்கு அப்படிங்கிற வருத்தங்களும் இருக்கு. ஏன்னா சமீபத்துல கூட ஒரு நபர் தப்பிச்சு போயிட்டாங்க அப்படிங்கிறத போல பேசிட்டு இருந்தாங்க. புரிஞ்சுக்க முடியுது, உக்ரைன்ல ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கு. அதுதான் இப்போ ரிசல்ட்டா வெளியே வந்துகிட்டு இருக்கு. ரஷ்யன்ஸ் வந்து ஸ்ட்ராங் பண்றது, அதாவது ஃப்ரண்ட் லைன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா வச்சிருக்காங்க. அது கொலாப்ஸ் ஆனதுக்கு அப்புறம் அடுத்தடுத்த டிஃபென்ஸ் லைன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கு ரஷ்யன்ஸ்க்கு அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. ரெண்டாவது, இந்த கர்ஸ்க்கு பகுதியில உக்ரைனியன் குடையிறாங்க இல்லையா? ஸோ அந்த டைப்ல ரஷ்யா அதிபரான விளாடிமிர் புட்டின் அவர்கள் என்ன கேட்டாங்கன்னா, சுச்சுவேஷன் கிரிட்டிக்கலா இருக்குது, அது ஓகே, எந்த பகுதியில எக்ஸாக்டா இவங்களை தடுத்து நிறுத்த முடியும், டிஃபெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கும்போது ரஷ்யன் ஜெனரல்ஸ்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த ரீல்ஸ்க்கு பகுதியிலிருந்து அப்படியே கொஞ்சம் கீழே இருக்கக்கூடிய பெஷோஷ்னை இந்த பகுதி வரைக்கும் வந்து தோராயமா ஸ்டேபிள் பண்ணிடலாம் டிஃபென்ஸ் லைனை அப்படிங்கிறது போல கிராசிமோ அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். பாவம் அவர் ஏன் அப்படி சொன்னான்னு தெரியல. பட் ஆனா மாட்டிட்டாருன்னு போல தெரியுது, இப்ப தெரியுது இல்லையா? ஏன்னா உக்ரைனால அதுக்கு மேல வர முடியல, ரஷ்யன்ஸ் முன்னாடியே தடுத்து நிறுத்திட்டாங்க. சரி ஓகே, இப்ப அந்த இடத்துல ட்ரென்ச் லைன் தோண்டலாம்னு சொல்லி தோண்ட ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் சுரோவிக்கின் லைனை தோண்டி முடிச்சாச்சு.
இப்ப அடுத்தது உக்ரைன்ஸ்னால முன்னேறவே முடியல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுனால அடுத்தடுத்த லேயர் ஆஃப் டிஃபென்ஸ் லைனை தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சைடில் ஒரு இமேஜ் லோட் ஆயிருக்கும். ஸோ எந்த அளவுக்கு வேகமா russia தரப்பு வந்து DefenceLine அமைக்கிறதுல தீர்க்கமா இருக்காங்க. பட் ஆனா இது போல உக்ரைனியன் செய்யறாங்களா அப்படின்ற கேள்விகள் இருக்கு. பட் ஆனா மேபி இந்த கர்ஸ்க் பகுதியிலிருந்து சீக்கிரமா ஆளுங்களை ரீடிப்ளாய் பண்ணா பக்ரோஸ்க பாதுகாக்க முடியும் அப்படிங்கிறது போல சொல்லப்பட்டு வருது. முடிவுகள் எடுத்துட்டாங்க, சீக்கிரமா இந்த பகுதியிலிருந்து பின்வாங்குவாங்க அப்படிங்கிறது போல சொல்லப்பட்டு வருது. அதுக்கான வீடியோக்களும் வந்துகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா கான்வாய்ஸ்லாம் அந்த பகுதியில இருந்திருக்கு. சுமியோட புறநகரத்துல இருக்கக்கூடிய வெர்கானா, பேர் கொஞ்சம் கரெக்டா இல்ல, நம்ம map வீடியோல பார்க்கும்போது நான் உங்களுக்கு எக்ஸாக்டா இந்த ஈவெண்ட் எங்க நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்ப அந்த வீடியோ பத்தி சைடில் இருக்கும் பாத்தீங்கன்னாலே தெரியும், ஒரு பன்னெண்டு பதிமூணு உக்ரைனோட கான்வாய் வண்டிகள் அங்க இருந்திருக்கு. மேபி இவங்க கர்ஸ்க் பகுதிக்கு போகக்கூடிய புது ஆளுங்களா இருக்கலாம், இல்ல கர்ஸ்க் பகுதியிலிருந்து இவாக்குவேட் பண்றதுக்காக சீக்கிரமா பண்ணும் இல்லையா, ஸோ அந்த இடத்துல கான்வாய்ஸ்லாம் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற யோசிச்சிருப்பாங்களா என்னமோ தெரியல. பயங்கரமான தாக்குதல். முதல்ல கிளஸ்டர் யூஸ் பண்ணி அடிச்சுக்கிறாங்க, ரெண்டாவது இஸ்கந்தர் யூஸ் பண்ணி அடிச்சுக்கிறாங்க, மூணாவது திரும்பி கிளஸ்டர் யூஸ் பண்ணி அடிச்சுக்கிறாங்க. இதனால பதினேழு வண்டிகள் கிட்ட டேமேஜ் ஆயிருக்கும் அப்படிங்கிறது போல russia தரப்புன்னு சொல்லப்பட்டு வருது. இன்னும் ukraine தரப்புல எக்ஸாக்டா சொல்லலை இழப்புகள் என்னன்ட்டு. பட் ஆனால் துல்லிய தாக்குதல் இந்த பகுதியில் நடக்குது அப்படிங்கிற நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதே போல இந்த கர்கிவ் பகுதியில எப்படி ஷாப்பிங் மால் அடிச்சாங்களோ அதே போல ஸ்போர்ட்ஸ் சென்டர்லயும் அடிச்சுக்கிறாங்க. இந்த ஸ்போர்ட்ஸ் சென்டருக்கு பின்னாடியும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உக்ரைனோட ஏர் டிஃபென்ஸுக்காக ஏர்ஃபோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த பகுதியை அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்ததா சொல்லப்பட்டு வருது. ஸோ அதுக்கப்புறம் அதை தெரிஞ்சுக்கிட்டதுனால அது மேல russia தரப்பு வந்து தாக்குதல் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. ஸோ இது போல பல தகவல்கள் இந்த பகுதியிலேருந்து வந்துகிட்டு இருக்கு. ஓரளவுக்கு இந்த பகுதியில என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிற நம்ம புரிஞ்சிருந்திருப்போம். உக்ரைன்ல இருக்கக்கூடிய ஊழல்கள்னால ஏகப்பட்ட பிரச்சனைகள் கிளம்பி இருக்கு. இது எப்படி ஜெலன்ஸ்கி அவர்களை பாதிப்படைய வைக்க போகுது, அவரோட அரசியல் வாழ்க்கை தொடருமா? அவர் தொடர்ந்துச்சுன்னா தான் மேற்குலக நாடுகள் போட்டிருக்கக்கூடிய திட்டங்கள்லாம் அடுத்தடுத்து காய் நகர்த்தல் ஈக்குவலா நடந்துகிட்டு இருக்கும். ஏன்னா இதை பொறுத்து ஏகப்பட்ட விஷயங்கள் அனாலிசிஸ் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் தான் ஜெயிக்க போறாரு அடுத்த எலெக்ஷன்ல அமெரிக்கால. ஸோ அவர் ஜெயிச்சதுக்கு அப்புறமா நாட்டோலேருந்து அவர் வெளியே வந்துருவாரு. நாட்டோலேருந்து ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்கா வெளியெடுத்ததுக்கு அப்புறமா யூகே வந்து நாட்டோ தலைமை தாங்கும். ஸோ யூகே நாட்டோவை தலைமை தாங்கும் போது யூரோப்பியன் யூனியன் வந்து russia மேல போரை தொடுத்து உக்ரைனுக்கு ஆதரவா உள்ள இறங்குவாங்க அப்படிங்கிறது போல கருத்துக்கள்லாம் வந்துட்டு இருக்கு. இல்லை எந்த அளவுக்கு நடக்கும் அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனா இது போல தொடர்ந்து பல வியூகங்கள் பல அனலிஸ்ட் கிட்ட இருந்து வந்துகிட்டு இருக்கு. நடக்குதா என்ன அப்படிங்கிறது பொறுத்து இருந்து பார்ப்போம். இது போல நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா மூன்றாம் உலக போர் நடந்தே தீரும். ஏன்னா பிரிக்ஸ் நாடுகள் எல்லாமே போர்ல இருந்ததுன்னா எக்கனாமி வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிடும். ஸோ அதுதான் அமெரிக்காவுக்கு தேவை. எக்கனாமி வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சுன்னா திரும்பியும் அமெரிக்கா அவங்க டாலரை ரிசர்வ் கரன்சியா வச்சிருக்கலாம். இது போன பதிவுல நம்ம சொல்லியிருப்போம். ஸோ அதுக்காக அமெரிக்கா எல்லா நாடுகளையும் போர்ல இழுத்தி விடுறதுக்கு ட்ரை பண்றாங்களா அப்படின்ற கேள்விகளோட பல அனலிஸ்ட் இருக்காங்க. காலம் தான் பதில் சொல்லணும். காலம் எல்லாத்துக்கும் நல்ல முடிவுகளை கொடுக்கும், நல்ல எதிர்காலத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த பதிவு நான் முடிச்சுக்கலாம். இந்த பதிவு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது கூட மறக்காம இந்த பதிவை பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த பதிவு நல்லா இருக்கும்ன்ற நம்பிக்கையில அடுத்த பதிவு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப், பை பை.